நீங்க அப்படியே உட்காந்து ஷூவை கட்டுங்கண்ணே. அப்படியே உட்காந்து ஷூவை கட்டுங்க. அண்ணே மண்ணாவேலாம்பட்டி வாங்கண்ணே. உங்களுக்கு முன்னாலேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்க வந்து உள்ள வந்து ஷூ கட்டலாம். உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டாங்க உள்ள. அண்ணே மண்ணாவேலாம்பட்டி வாங்கண்ணே உள்ள. உங்களை ஆஃப் பண்ணிட்டு உள்ள வந்துட்டாங்க. நீங்க உள்ள வந்து ஷூ கட்டலாம். ரொம்ப நேரமாவே சொல்லிட்டு இருக்கோம். தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
Third raid Vathanakottai third raid.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 2-2. வாங்கண்ணே மண்ணாவேலாம்பட்டி உள்ள வந்து ஷூ கட்டலாம். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. வந்தாங்க.
டேய், அவனை உட்காந்தானா நசுங்கி போயிடுவ சொல்லிட்டு அவனை விரட்டு முதல்ல. நசுங்க அப்ப விழுந்தா எங்க விழுந்தா ஒழுங்கா அங்கே ஓடுப்பா.
மன்னவேலாம்பட்டி வாங்கனே, தயவு செய்து வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, உள்ள வந்து ஷூ கட்டிக்கலாம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
வாங்கனே மன்னவேலாம்பட்டி. வாங்கனே மன்னவேலாம்பட்டி, உள்ள வந்து ஷூ கட்டிக்கலாம். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து உள்ள வந்துருங்க. பஸ் ஸ்டாப் மாத்திட்டாங்க, வாங்க.
சார், நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் வத்தனாக்கோட்டை அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உழவர்ப்பட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். ஒரு புள்ளி முன்னிலையில் வத்தனாக்கோட்டை.
அதனையும் தொடர்ந்து செங்குறிச்சி இலுப்பூர். நீங்களும் ரெடியா இருந்தீங்கன்னே உள்ள வந்து ஷூவை கட்டிக்கலாம்.
அண்ணே மன்னவேளாம்பட்டி வாங்க, உள்ள வந்து ஷூ கட்டிக்கலாம், தயவு செய்து வாங்க. லேட் பண்ணா கண்டிப்பா கிராஸ்னே. எங்களது அழைப்பு பண்ணிட்டு மன்னவேளாம்பட்டி அணி உள்ள வந்துட்டாங்க. சீக்கிரம் ஷூ கட்டுங்க.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. Last 3 minutes of play. ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
மன்னவேளாம்பட்டி சீக்கிரம் கட்டுங்க. நேற்று இலுப்பூர் செங்குறிச்சி நீங்கள் ரெடியா வந்துருங்கண்ணே. இலுப்பூர் செங்குறிச்சி உள்ள வந்து ஷூ கட்டிக்கலாம், ரெடியா வந்துருங்க. ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
Last 2 minutes of play.
வத்தனாக்கோட்டை அணியினருக்கு 2.
உழவர்ப்பட்டி 6,
வத்தனாக்கோட்டை 7. 2 1 புள்ளி முன்னிலையில் வத்தனாக்கோட்டை. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். வத்தனாக்கோட்டை அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் உழவர்ப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் எடுத்த ஆட்டம் தொடரும். ஒரு புள்ளி முன்னிலையில் வத்தனாக்கோட்டை. பாடும் வீரருக்கு 2.
Vathanakkottai 2 time over.
Vathanakkottai அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் உழவர்ப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். 2 புள்ளி முன்னிலையில் வத்தனாக்கோட்டை. நடந்து முடிந்த ஆட்டத்தில் வத்தனாக்கோட்டை அணியினர்.